அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 78வது நாள் தேவன் தாமே அதிகாலை ஜெபத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மளோட இணைந்து ஜெபிக்கிறவங்க, கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனல் மூலமா ஜெபிக்கிற அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. இந்த நாள்ல கூட தேவனுடைய செய்திக்கு நேரம் நம்ம கடந்து போவோம்.
ஹல்லேலூயா.
நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போம்.
12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சகம் போல் இருக்கும்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நெடுங்காலமா காத்திருந்தால் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும்.
ஜீவ விருட்சகம்
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காட்டு பகுதியில கூட இந்த மரம் செடிகள் மத்தியில இந்த வீடியோவை நம்ம எடுத்திருக்கிறோம். இது நெடுங்காலமா நம்ம காத்து கொண்டிருந்த ஒரு ஜபம். 90 நாள் அதிகாலை ஜபம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதுல இந்த பூக்கள், மரங்கள், காட்டு புஷ்பங்கள், காட்டு மரங்கள் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு கண்ணு முன்னாடி தேவன் தாமே படைச்சிருக்கிற படைப்புகளை பாருங்களேன். ஹல்லேலூயா. படைச்சிருக்கிற ஒவ்வொன்றும், புளி பாருங்களேன், புளி மரம் இருக்கா? அப்போ புளியா மரம் எல்லாமே இருக்கு. ஆனா தேவன் சொல்றாரு வசனம், நெடுங்காலமா காத்திருந்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
இளைக்க பண்ணும், விருட்சகம் போல் இருக்கும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிரியமான சகோதர சகோதரிகளை, ஜீவ விருட்சம் போல விரும்பினது வரும்போது எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும். ஹல்லேலூயா. அதுல அடுத்த வசனம் சொல்கிறது, நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும்.
பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அடைக்கலம் கிடைக்கும்.
ஹல்லேலூயா. அப்ப அவங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்கும்?
ஹல்லேலூயா.
அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு என்ன கிடைக்குமா?
அடைக்கலம்.
திட நம்பிக்கை. ஹல்லேலூயா. திட நம்பிக்கையோட தேவ சமூகத்துல இன்றைக்கு நாங்க இந்த கிராம பகுதியில கடந்து வந்தோம்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் இந்த கிராம பகுதியில நம்மளுக்கு ஒரு தைரியத்தையும் அற்புதமான ஒரு அன்பு உபசரிப்பு எல்லாத்தையும் தேவன் நமக்கு கொடுத்து இன்றைக்கு இந்த ஊழியத்தை செய்யும்படி கர்த்தர் அதிகாலை ஜெபத்துல இந்த வீடியோ போடும்படி கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்திருக்காரு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும்.
ஹல்லேலூயா. மகிமைப்படுவதாக.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.